தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் அவர்களின் உறுதி வாரிசாகவும் கொள்கை வாரிசாகவும் தமிழ் மண்ணில் களப்பணி ஆற்றிய பேராளுமை அடைந்த சிவந்தி ஆதித்தனார் அவருடைய பிறந்த நாளில் அவரை நினைவு கூர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். அவர் விளையாட்டுத் துறையிலும் தமிழர்களை மேம்படுத்தியவர். ஏராளமான இளைஞர்களை ஊக்கப்படுத்தி பல்வேறு சாதனைகள் புரிவதற்கு வழிகாட்டியவர், உற்ற துணையாக இருந்தவர். எங்களை போன்ற விளிம்பு நிலை மக்களுக்கு பாடுபடும் இளைஞர்களையும் ஊக்கப்படுத்தியவர், தட்டி கொடுத்தவர். அவருடைய கனவு நனவாக விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எமது விளைவை வெளிப்படுத்துகிறோம். ஈழத் தமிழர்களின் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், அவர்களுக்கு தனி நாடு வேண்டும் என்கிற கருத்தை கொண்டவர் தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் அவர்கள். அதே நிலைப்பாட்டில் நின்று ஈழத்தமிழர்களுக்கும் பேருதவியாக இருந்தவர் ஐயா சிவந்தி ஆதித்தனார். புலம்பெயர்ந்த தமிழர்கள், உலகத் தமிழர்கள் சிவந்தி ஆதித்தனார் அவர்கள் மீது நன்மதிப்பு கொண்டிருக்கிறார்கள். இந்த வகையில தமிழர்களில் ஒரு மகத்தான ஆளுமையாக விளங்கிய சிவந்தி ஆதித்தனாருக்கு நன்றி பெருக்கோடு வீர வணக்கத்தை செலுத்துகிறோம்.
சார், 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி எந்த அளவுக்கு தயாராகி இருக்கிறது? வரக்கூடிய தேர்தலில் உங்களுடைய போட்டியிடும் இடங்கள் ஏதாவது அதிகரிக்க தொண்டர்கள், கட்சி நிர்வாகிகள் ஏதாவது ஆலோசனை ஏதாவது வலியுறுத்தி இருக்காங்களா உங்கள்கிட்ட?
தேர்தல் நேரத்தில் சொல்லுவோம், இப்போ ரொம்ப டூ ஏர்லி இல்லைங்க.
ஜிஎஸ்டி குறைச்சிருக்காங்க சார், அது எப்படி பாக்குறீங்க?
GST மூலம் பெரும் பாதிப்பு அனைத்து தரப்பாருக்கும் ஏற்பட்டது என்பதை நாம் அறிவோம். காலம் தாழ்ந்த ஒரு முடிவாக பிரதமரின் முடிவு உள்ளது. இதனால் பெரிய பயன் எளிய மக்களுக்கு கிட்டவில்லை. என்றாலும் கூட இந்த முடிவை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது.
இப்ப விஜய் அவர்கள் மக்கள் சந்திப்பு பிரச்சாரத்தை மேற்கொண்டு வர்றார் சனிக்கிழமை தோறும்.
சிவந்தி ஆதித்தனாரின் குடும்பத்தினரின் பங்களிப்பை போற்றக்கூடிய வகையிலே, அவருடைய நினைவை போற்றுகிற வகையிலே தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு அவரது பெயரை சூட்ட வேண்டும் என்கிற கோரிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வழிமொழிகிறது.
விஜய் அவர்கள் சனிக்கிழமை தோறும் வந்து மக்கள் சந்திப்பு பிரச்சாரங்களை மேற்கொண்டு வர்றாரு. மற்ற அரசியல் கட்சிகள் இல்லாத வகையில கடுமையான நெருக்கடிகள் கொடுக்கறதா சொல்றாரு.
அவருக்கு நெருக்கடி தராங்க.
பிரச்சாரம் மேற்கொள்றது.
பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது 18 நிபந்தனைகள், 22 நிபந்தனைகள் தமிழக அரசு வந்து கொடுத்துருக்கு. பவர் கட் பண்ணிடுறாங்க.
பேரணி, பொதுக்கூட்டம், மாநாடுன்னா வழக்கமா ரொட்டீன் ப்ரொசீஜர் அது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒவ்வொரு முறையும் அவங்க அனுமதி கொடுக்கும்போது இதே மாதிரி தான் கொடுப்பாங்க. இது ஒன்றும் புதுசு கிடையாது. அவருக்கு புதுசு, எங்களுக்கு 35 வருஷமா இது பழகி போச்சு. எந்த மாநாடு நடத்தினாலும் எந்த பேரணி நடத்தினாலும் ஆளுங்கட்சி கூட்டணியில் இருந்தாலும் காவல்துறையினர் வழக்கமாக தருகிற நிபந்தனைகள் தான் அவருக்கும் அளிக்கப்படுவதாக நான் நம்புகிறேன். அவருக்கு வேறு எந்த வகையிலும் அரசோ காவல்துறையோ நெருக்கடி தருவதாக எனக்கு தெரியவில்லை. சுதந்திரமாக பயணிக்கிறார், சுதந்திரமாக அவர் பேசுகிறார். திமுக எதிர்ப்பு என்பதை விட திமுக வெறுப்பை அவர் அரசியலாக பேசிக் கொண்டிருக்கிறார். எதிர்ப்பு என்பது வேறு, வெறுப்பு என்பது வேறு. அவர் தான் என்ன செய்ய போகிறோம், தான் என்ன செய்ய போகிறேன் என்பது குறித்து அவர் இதுவரை பேசியதாக தெரியவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு, மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு எதிரான கருத்துக்களை வெறுப்பு அரசியலாக முன்வைக்கிறார். வெறுப்பு அரசியல் மக்களிடத்தில் பெரிதும் எடுபடாது. ஆகவே அவருடைய செயல் திட்டங்கள், எதிர்கால களப்பணிகள் ஆகியவை குறித்து அவர் என்ன பேசுவார் என்கிற எதிர்பார்ப்பு மக்களிடத்திலே இருக்கிறது. ஆனால் அதற்கு அவர் தீனி போடுவதாக தெரியவில்லை.
நாகப்பட்டினத்துல ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும், தாய் பாசம் கொண்ட தலைவனை இழந்து தவிக்கிற ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்ற கருத்து கூட சொல்லியிருக்காங்க.
ஈழத்தமிழர்கள் பிரச்சனை உச்சத்திலே இருந்த காலத்தில் அவர் வாய் திறந்து எதுவும் பேசியதாக தெரியவில்லை. அப்படி ஒரு கருத்து அவரிடத்திலே இருந்ததா என்றும் தெரியவில்லை. 30-35 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் ஈழத்தமிழர்களுக்காக எண்ணற்ற பல போராட்டங்கள் நடந்திருக்கின்றன, பேரணிகள் நடந்திருக்கின்றன. விடுதலை சிறுத்தைகள் நடத்திய மாநாடுகள், பேரணிகள், ஆர்ப்பாட்டங்கள், கருத்தரங்குகள் கணக்கில் அடங்காதவை. இன்றைக்கு திடுமென ஈழத்தமிழர்கள் பற்றி பரிதாபமாக காட்டிக் கொள்ளுகிற முயற்சி வெறும் அரசியலுக்கானது என்றுதான் கருத வேண்டியிருக்கிறது. இந்த உணர்வு உண்மையான உணர்வாக இருந்திருக்குமேயானால் அப்போதே அது வெளிப்பட்டிருக்க வேண்டும். அப்படி வெளிப்பட்டதாக எனக்கு தெரியல.
நேற்று கனிமொழி அவர்கள் ஒரு கருத்து சொல்றாங்க, அதிமுகவுடைய கட்டடம் தான் இங்க இருக்கு, ஆனாக்கா அந்த கட்சியோட அதிகாரம்ன்றது டெல்லியில ஒப்படைச்சார் எடப்பாடி அவர்கள் அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
இதுதான் நான் ரொம்ப காலமா சொல்லிட்டு இருக்கிறேன். அதிமுக ஒரு பெரிய மக்கள் செல்வாக்கு மிக்க கட்சி என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. அது ஒரு திராவிட இயக்கம். பெரியார் கொள்கையும் அண்ணா கொள்கைகளையும் உள்வாங்கிக் மக்களுக்கு பணியாற்றிய இயக்கம். இன்றைக்கு சங்க பரிவாரங்களின் கட்டுப்பாட்டுக்கு போய்விடுமோ என்ற ஐயத்தை எழுப்பும் வகையில் போக்குகள் இருக்கின்றன என்பது எல்லோரும் கவலை.